ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சவு சவு வச்சு மோர் குழம்பு தான் பண்ண போகிறோம். இந்த மோர் குழம்பை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு சவு சவை தோல் சீவிட்டு கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி கடாயில் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு காயை நல்லா வேக வச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் 2 துண்டு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பை ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ துவரம்பருப்பு சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு தயிர் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ தயிரை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அடித்து எடுத்து வந்துடலாம். நல்லா அடித்து எடுத்து வந்ததை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷமாக சவு சவு நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுது சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம அடிச்சு வச்ச தயிரை சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்டு வேக வச்சிடலாம். இந்த மாதிரி கொதித்து வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, 2 வரமிளகா கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தாளிப்பு ரெடியாக இருக்குது. இப்போ தாளிச்சதை எடுத்து மோர் குழம்புல ஊற்றிடலாம். மோர் குழம்புல ஊற்றிட்டு கலந்து விட்டுடலாம். கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். ரொம்ப டேஸ்டான சவு சவு வச்சு மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.